भारत माता की। क्यों भाई, क्या हो गया आप लोगों की आवाज को?
ஆமா, என்னாச்சு? இன்னும் சத்தமா கேட்கலுங்க.
एनडीए सरकार बनानी है या नहीं बनानी है? अरे बोलो भाई।
என்டிஏ அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டுமா வேண்டாமா?
मोदी जी के नेतृत्व में तमिलनाडु में हमारी सरकार बनानी है या नहीं बनानी है?
மோடி அவர்களின் தலைமையின் கீழ் நம்முடைய தமிழ்நாட்டிலே அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டுமா வேண்டாமா?
तो ऐसी आवाज नहीं चलेगी भाई।
இந்த குரல்லாம் பத்தாது.
सभी लोग हाथ उठाइए जरा, दोनों हाथ उठाइए,
கைகளை உயர தூக்குங்கள்.
विजय के संकल्प की मुट्ठी भींचिए
உறுதியான உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துங்கள். உங்கள் கைகளை உயர உயர்த்துங்கள்.
और प्रचंड आवाज से बोलिए,
உரத்த குரலில் முழக்கம் செய்யுங்கள்.
भारत माता की वंदे वंदे वंदे। मंच पर उपस्थित भारतीय जनता पार्टी के प्रदेश अध्यक्ष श्रीमान नैनार नागेंद्र जी, भारतीय जनता पार्टी के वरिष्ठ नेता के अन्नामलाई जी, तमिलनाडु चुनाव के प्रभारी और भारत के commerce minister Shri Piyush Goyal ji, doctor L Murugan ji, Shri N Ramachandran ji Ramachandran ji और आज इतनी बड़ी संख्या में आए हुए भारतीय जनता पार्टी के मालिक, ऐसे मेरे सभी कार्यकर्ताओं को मेरा प्रणाम।
மேடையிலே வீற்றிருக்கின்ற தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே,
भाई नाम मत बोलिए, आप सीधा अंत में जो मैं बोला ना वो बोल दीजिए।
பாரதிய ஜனதா கட்சியின் காவலர்களாகவும் சிப்பாய்களாகவும் இருக்கின்ற என் அருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நல்வணக்கங்கள்.
सबसे पहले मैं महान तमिल भाषा में आपसे बात नहीं कर सकता हूं, इसलिए हाथ जोड़कर आपसे माफी मांगता हूं।
இந்த மாபெரும் மகத்தான தொன்மையான தமிழ் மொழியிலே என்னால் உரையாற்ற முடியவில்லை. அதற்காக உங்கள் அனைவரிடமும் நான் மன்னிப்பு கோருகிறேன்.
मैं तमिलनाडु की इस पावन पवित्र भूमि को प्रणाम कर कर मेरी बात की शुरुआत करता हूं।
தமிழ்நாட்டின் இந்த புனிதமான மண்ணுக்கு நான் என்னுடைய நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவங்குகின்றேன்.
यही भूमि के न्यायमार, अलवार और सिद्धर सिद्धर जैसे महान विद्वानों को प्रणाम कर कर मेरी बात की शुरुआत करता हूं,
இந்த மண்ணுக்கே உரித்தான ஆழ்வார்கள், நாயன்மார்கள், சித்த புருஷர்கள் அவர்களுக்கு நான் தலை வணங்கி என்னுடைய உரையை துவங்குகின்றேன்.
जिसके साथ चोला और पांड्य वंश का महान विरासत जुड़ा है। ऐसी Pudukkottai में आकर मैं आप सबको बहुत बहुत अभिवादन करता हूं।
இங்கே மாபெரும் சோழ சாம்ராஜ்யம், அத்தகைய சாம்ராஜ்யத்தை இங்கே இங்கே அந்த சாம்ராஜ்யம் இருந்த அத்தகைய புதுக்கோட்டைக்கு நான் என்னுடைய உரையை துவக்குகின்றேன்.
मैं भगवान गोकर्णेश्वर और देवी बृहदमल को प्रणाम कर कर मेरी बात की शुरुआत करता हूं।
சிவனாருக்கும் உமையவளுக்கும் நான் என்னுடைய தலையை வணங்கி அவர்களுக்கு சிரம் தாழ்த்தி என்னுடைய உரையை துவங்குகின்றேன்.
मित्रों, आज भारत के महान सपूत, तमिलनाडु के ही लाल जेसी कुमारप्पा की जन्मतिथि है। मैं उनको भी याद करना चाहता हूं।
தமிழ்நாடின் மகத்தான புதல்வன், இந்த மண்ணின் மைந்தன் ஜே சி குமரப்பா அவர்களுக்கும் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி நான் என் நினைவலைகளை சமர்ப்பிக்கின்றேன்.
मित्रों, आज हमारे प्रदेश अध्यक्ष नैनार नागेंद्र जी की यात्रा का समारोह है। ये समारोह में आए हुए सभी कार्यकर्ताओं को मैं विश्वास दिलाना चाहता हूं कि अप्रैल दो हज़ार छब्बीस में तमिलनाडु में एनडीए की सरकार बनने जा रही है।
தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம். இந்த பயணத்தை மேற்கொண்ட தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த நிறைவு விழாவுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த நிறைவு விழாவிலே நான் ஒரு விஷயத்தை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.